பஞ்ச பாண்டவர்களால் பிரதிஷ்டை செய்த திவ்ய தேசம் எது தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்மளோட திருவித்துவக்கோடு 66வது திவ்ய தேசம். பத்மாமணி நாச்சியார் சமேத உய்ய வந்த பெருமாளே நமக. பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் மேற்கொண்ட போது தென்னிந்திய பகுதிக்கு வராங்க. அப்போது நீலா நதிக்கரையோரத்துக்கு வந்தாங்க. அந்த இடத்துல அழகு தெய்வீகம் கலந்த அமைதி அவங்கள ரொம்ப கவர்ந்ததுனால அங்கேயே சில காலம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அப்போது தினமும் பூஜை செய்கிறதுக்காக கோயில் கட்டி அதில் விக்கிரகங்களை பிரதிஷ்டை செஞ்சாங்க. முதல்ல அர்ஜுனன் பெருமாளோட சிலையை அமைச்சார். அதுவே இந்த தலத்தோட மூலஸ்தானமாக கருதப்படுது. அர்ஜுனனை தொடர்ந்து தர்மரும் ஒரு பிரதிஷ்டை பண்ணார். அதுக்கப்புறமா பீமனும் ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை செஞ்சார். அதுக்கப்புறம் நகுலன் சகாதேவன் இருவரும் சேர்ந்து ஒரு பெருமாளை பிரதிஷ்டை செஞ்சாங்க. ஆகியோர் அதனால் இங்கே தனித்தனியாக 4 பேரும் தனித்தனி விக்கிரகங்களை இந்த திருக்கோயிலை பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. ஓம் நமோ நாராயணாய.